என் அழுகையில் பொய்யில்லை, ஆனால் என்னை சிரிக்க வைப்பவர்கள் என்னோடு உண்மையா இல்லை. கூட இருப்பவர்கள் பொய்யான நேசத்தோடே பழகுவதால் உண்மையான பாசத்தை உணரக்கூட வாய்ப்பு கிடைக்கவில்லை. அன்பு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அடிக்கடி பிரிவு ஏற்படும். பிரிவு என்றாலும் நிரந்தரமானதாகவே இருக்க வேண்டும். சேர்ந்த பிறகும் விலகி போவது பழகிவிடும். தேவைக்காகத்தான் பழகுகிறார்கள் என்று தெரியாமல் நாம் நேசம் வைத்து விடுகிறோம். இப்போது நாம் தேவையே நேசம் என்று தெரியாமல் வேலை முடிந்ததும் அவர்கள் விலகி விடுகிறார்கள். நிராகரிக்கப்பட்ட பின்னும் பின்தொடர்வதாலே மேலும் வலி வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் யாரையுமே நம்பாமல் இருந்திருந்தால் ஒருபோதும் ஏமாந்திருக்கவே வாய்ப்பில்லை. நினைவுகளோடு காத்திருந்தாலும் நம்பிக்கையை இழக்காமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். போலியான அன்புக்குத்தான் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்பதையே நாட்கள் கடந்த பின்புதான் உணர்கின்றோம். வெறுத்தவர்களை தேடி போகாதீர்கள். அவர்கள் பெரும்பாலும் யாரையோ தேடித்தான் போயிருப்பார்கள். திரும்பி வந்தால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அவர்கள் எப்போதாவது விலகி போகக்கூடியவர்களே.